வணக்கம். உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நான் சொல்ற ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மாத்தி பாருங்களேன். ஒன்னும் பெருசா கிடையாதுங்க. அடுத்தவங்க இப்படி வாழ்றாங்களே அப்படின்னு அவங்கள பார்த்து பொறாமப்படுற அந்த ஒரு கேரக்டர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க. ஸோ இங்க நிறைய பேருக்கு நாம பொறாம தான் படுறோமோ அப்படின்னு தெரியாமலே பொறாமப்படுவாங்க. அடுத்தவங்க ஏதாவது ஒரு விஷயத்த அவங்களோட வாழ்க்கையில முன்னேறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்தா இவங்களுக்கு தூக்கமே வராதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிற யாரோ ஒருத்தர் அவங்களுடைய உழைப்புனால உயர்ந்திருக்காங்க அப்படின்னா அதை பார்த்த நமக்கு ஏத்துக்கிறதுக்கு மனசே வராதுங்க. இல்லைன்னா நீங்க உயர்ந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பார்த்த யாரோ ஒருத்தர் உங்களோட ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், அவங்களுக்கு உங்க வளர்ச்சியை பொறுக்கவே முடியாதுங்க. சடனா உங்ககிட்ட நல்லாவே பேசிட்டு இருந்திருப்பாங்க, திடீர்னு பேசாம அவாய்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட வந்திருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய அந்த காலம் தாங்க. இந்த ஷார்ட் பீரியட்ல நம்ம கூட இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்ல வார்த்தைகளை பேசுங்க, சந்தோஷமா சிரிச்சு வாழுங்க, எல்லாரும் ஒன்னா எங்கேயாவது போயிட்டு வாங்க. ஸோ ஜாலியா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்க மட்டும் இப்படி வாழ்றாங்களே அப்படின்னு அதை பார்த்து பொறாமப்படுறதுனால நமக்கு வரப்போறது ஸ்ட்ரெஸ்ஸு தானே தவிர அதனால நம்ம மனசு நிம்மதியா இருக்கவே இருக்காதுங்க. ஸோ உங்க வாழ்க்கையில கூட ஏதாவது லைட்டா அடுத்தவங்களை பார்த்து பொறாம குணம் நம்ம மனசுல கொஞ்சம் அப்படியே வெளியில வருது அப்படின்னா அதை அப்படியே அமுக்கி அடக்கிடுங்க. அப்பதான் நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களை பார்த்து நம்ம மனசு கஷ்டப்பட்டு கடைசியில நம்ம நிம்மதி இல்லாத திரிஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான். ஸோ நான் சொல்ற இந்த விஷயம் ஏத்துக்கிற வகையில இருக்கு அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.